காரைக்குடி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் பதினேழாவது தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் பதினேழாவது தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா காரைக்குடி சூடாமணிபுரத்தில் உள்ள அஸ்வந்த் ஹாலில் நடைபெற்றது. குமாரி விசாலாட்சி குழுவினரின் நாட்டியாஞ்சலி வரவேற்பு நடன நிகழ்ச்சியுடன் விழா ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தலைவர் கார்த்திகேயசாமி வரவேற்புரையாற்ற செயலாளர் சுப்பையா ஆண்டறிக்கை வாசித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தலைவராக முத்துக்குமரன், செயலாளராக அருணாச்சலம், பொருளாளராக கணேசன் மற்றும் இதர நிர்வாகிகளும் பதவியேற்றனர். இவ்விழாவில் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்து இருநூற்று பனிரெண்டின் முன்னாள் ஆளுநரும் போலியோவை முற்றிலும் ஒழிப்போம் திட்டத்தின் சர்வதேச ரோட்டரி மண்டலம் ஐந்தின் ஒருங்கிணைப்பாளருமான A K S V R Muthu கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். ஜேசி அமைப்பின் சர்வதேச பயிற்றுனரும் நெய்வேலி லிக்னைட் நிறுவனத்தின் முன்னாள் செயல் இயக்குநருமான ஜேசி செனட்டர் சண்முகசுந்தரம் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்து இருநூற்று பனிரெண்டின் முதன்மை உதவி ஆளுநரான வழக்கறிஞர் எஸ் பி மணிகண்டன் வாழ்த்துரை வழங்க, உதவி ஆளுநர் முனைவர் எஸ் பி சாந்தி புதிய உறுப்பினர்களுக்கு பின் அணிவித்து அவர்களை சங்கத்தில் இணைத்து வைத்தார். இந்நிகழ்வில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் நோட்ஸ்கள், பச்சிளம் குழந்தைகள் காப்பகம், ஆதரவற்ற முதியோர் இல்லம், பார்வைத்திறன் குறைவுடையோர் பள்ளி, மன வளர்ச்சி குன்றியோர் இல்லம் ஆகியவற்றுக்கு உணவு, பால் பவுடர், நாப்கின்கள், துணிமணிகள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்குதல், வீடு கட்ட உதவித்தொகை மற்றும் சலவை தொழிலாளிக்கு இஸ்திரி பெட்டி வழங்குதல், போலியோ ஒழிப்புக்காக நிதி வழங்குதல் போன்ற இளையோர் சேவை, சமூக சேவை, தொழிற்சார் சேவை மற்றும் சர்வதேச சேவை என்ற தலைப்புகளில் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சேவை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. பதவியேற்பை ஒட்டிய குறிப்புகள் அடங்கிய காரை ஹெரிடேஜ் நியூஸ் என்ற செய்தி இதழ் வெளியிடப்பட்டது. புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட முத்துக்குமரன் ஏற்புரை நிகழ்த்த, செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட அருணாச்சலம் நன்றி கூறினார். இவ்விழாவில் ரோட்டரியன்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பயனாளிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்குடி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் பதினேழாவது தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் பதினேழாவது தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா காரைக்குடி சூடாமணிபுரத்தில் உள்ள அஸ்வந்த் ஹாலில் நடைபெற்றது. குமாரி விசாலாட்சி குழுவினரின் நாட்டியாஞ்சலி வரவேற்பு நடன நிகழ்ச்சியுடன் விழா ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தலைவர் கார்த்திகேயசாமி வரவேற்புரையாற்ற செயலாளர் சுப்பையா ஆண்டறிக்கை வாசித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தலைவராக முத்துக்குமரன், செயலாளராக அருணாச்சலம், பொருளாளராக கணேசன் மற்றும் இதர நிர்வாகிகளும் பதவியேற்றனர். இவ்விழாவில் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்து இருநூற்று பனிரெண்டின் முன்னாள் ஆளுநரும்.